பாடல் 22. சென்ற பாடலின் கடைசி சொல் கொடி. இந்த பாடலின் முதல் சொல் கொடியே. கொடி போன்றவளே, இளம் வஞ்சி கொம்பை ஒத்தவளே, அதாவது இளமையும் அழகும் வடிவும் மெல்லிய இடையும் கொண்டவளே என்கிறார். வேதங்கள் யாவும் மலராக இருந்தால் அவற்றின் மணம் நீதான். தகுதியே இல்லாத என்னை வெகு எளிதாக வந்து ஆட்கொண்டு விட்டாய் அம்மா, எனக்கு அருள் பாலித்து விட்டாய் அம்மா. இமயமலை பனிபடர்ந்த இமயமலையில் விளையாடும் பெண் யானையே, பிரமன் முதலிய தேவர்களை பெற்றெடுத்த அன்னையே, அம்மா, நான் இந்த பிறவியில் இறந்து விட்டால் மீண்டும் பிறவி எடுக்காத வண்ணம் எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். எனக்கு பிறவியிலிருந்து விடுதலை கொடுப்பாய், எனக்கு மோட்சம் அளிப்பாய் என்று வேண்டுகிறார் அபிராம பட்டர். இந்த பாடலை பாடினால் பிறவி பயன் தீரும் என்று சொல்வார்கள்.